காலத்தில் போராட்டம் இப்போ என்ன போராட்டம் அந்த காலத்தில் பெரும் போராட்டமாக இருந்திருக்காங்க இந்த ராமம் நாமம் போடுற ஆளுகளும் பட்டை அடிக்கிற ஆளுகளும் ஒருத்தக்க ஒருத்த அரிசின்னு சொல்ல மாட்டாங்களாம் நம்ம அரிசி அப்படின்னா சிவனுக்கு முதல் எழுத்து இந்த ராமம் போடுற ஆளுக சொல்கிறது இல்லை அந்த ஆளுகை அரி அப்படின்னா மகாவிஷ்ணு அவங்களும் சொல்கிறது இல்லை ரெண்டு பேரும் அரிசின்னு சொல்லணும்னா சோற்றுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அமுதுபடின்னு கேட்பாங்களாம் அமுதுபடி கொடுங்கன்னு அதை விட இன்னொரு கொடுமை இருந்திருக்கு தெரியுமா சமண மதம்னு ஒரு மரம் வந்து நம்ம ஊர் நம்ம நாட்டில் அது மதுரையில் இருந்தது அவங்க என்ன பண்ணுவாங்களா அந்த விபூதி பூசண முகத்தை பார்த்துட்டா உடனே போய் ஒரு குடம் தண்ணியை தூக்கி தலையில் ஊற்றுவாங்களாம் ஏன்னு கேட்டால் கண்டு முட்டு அப்படின்பா கண்டு முட்டுனா தீட்டு பார்த்தது அதனால் நான் அவனை கண்டு அதனால் தீட்டுப்பட்டு போச்சு அதனால் குளிக்கிறேன் பானான் எப்படி விபூதி பூசண முகத்தை பார்த்ததுக்காக தீட்டுப்பட்டு போச்சுன்னு தண்ணி தூக்கி ஊற்றி குளிச்சிருக்காங்க அதை கேட்டான் பாருங்க அவனும் போய் ஒரு உடம்பு நினைத்து ஊற்றுவானா நீ ஐயா குளிக்கிறான்னா நான் கேட்டு முட்டு அதை கேட்டேன்ல அதனால நான் எவ்வளோ கொடுமை நடந்துருக்கு பாருங்க அதனாலதான் சமண மதம் எட்டாயிரத்தி எண்ணூறு பேரும் தானே விரும்பி ஏற்றுக்கொண்ட கழிவில் ஏறினார்கள் இது வரலாறு சொல்லுது அப்புறம் நம்ம ராமநாதபுரம் சமஸ்தானம் இங்கே ஒரு காலத்தில் தாய்மார்கள்லாம் அரிசி மாவில் வீட்டு வாசல்ல கோலம் போட்டாங்க வாசலே இல்லாமல் போச்சு சில ஊர்கள் எல்லாம் வீடுகளுக்கு தெரியுமா உங்களுக்கு வாசல்ல கோலம் போட்டான் எதுக்கு எறும்பு சாப்பிடு எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம் ஐதீகம் அப்படியே தான் இருக்குது கோலம் போட முடியலை அதுலேயும் மாமியா மருமகன்னா சொல்லவே வேண்டாம் அந்தம்மா அம்மா போடும்னு இந்த அம்மா தூங்கும் இந்த அம்மா போடும்னு அந்த அம்மா தூங்கும் மொத்தத்தில் வாசல் வெறு வாசலாக கிடக்கும் அப்படி இருக்கலாமா எறும்புக்கு உணவு கொடுக்கணுங்கிற கருணையின் அடிப்படையில் அரிசி மாவில் கோலம் போட்டோம் இன்னைக்கு நிலம் என்ன தெரியுமில்ல வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு கோடு போடுறோம் ஒரு குச்சியை கண்டுபிடிச்சிருக்காங்களே சாக்கி பீசி கிழிச்ச ஓட்ட எறும்பு தாண்டல மனிதன் சொல்லு பேச்சு கேட்கல எங்கே ஒய் சொல்ல ஆனாலும் தாய்மார்களுக்கு அன்பான வேண்டுகோள் வாரத்தில் ஒரு நாள் கோழி கொத்தாத மொய் குருணேன்னு சொல்லுவோம் பச்சரிசி குருணை ஒரு கைப்பிடி அப்படியே தண்ணிக்கு போகல விறகுக்கு போகல வேலை வெட்டி எதுவும் பார்க்க பக்கத்தில் பக்கத்துல எறும்பு புத்து இருந்தா அதுல அந்த எறும்பு புத்துல அந்த ஒரு கைப்பிடி பச்சரிசி குறுணையை போடுங்க ஆயிரம் பேருக்கு அன்னதான இட்ட பலன் உங்கள் இல்லம் வந்து உடனடியாக சேரும் இது காஞ்சி பெரியவருடைய வாக்கு மகா பெரியவர் அர்ணகிரிநாதருடைய வாக்கு எம் குருநாதர் வாரியார் சாமிகளுடைய வாக்கு அது சத்தியமான உண்மை அதனால ஆயிரம் பேருக்கு அன்னதான ஒரு தனி ஒரு ஏழை மனிதனால முடியாது அதனால் ஒரு சிற்ற உயிரான எறும்புக்கு உணவு கொடுப்பதின் மூலம் ஆயிரம் பேருக்கு அன்னதான இட்ட பலனை நாம் அடையலாம் இப்படியெல்லாம் நாட்டுக்குள்ளே இருக்குது தாய்மார்கள் நாளையிலேருந்து இதை கடைப்பிடிப்பீங்கன்னு நம்புகிறேன் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வாராதே வினை என்பார் அருணகிரியார் அப்படிப்பட்ட அருணகிரியார் பாடிய திருப்புகள் பதினாறாயிரம் அடுப்பில்லாத வீடு கூட இருக்கலாமாம் திருப்புகள் ஏடு இல்லாத வீடு இருக்கக்கூடாது என்று ஒரு கூற்று சொல்லுது அப்படி அற்புதமான மொழி தமிழ்மொழி தமிழில் இந்த சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து வந்தது அருணகிரியாரால் அந்த அருணகிரியார் தான் சைவத்தையும் வைணவத்தையும் இணைத்து ஒரு பாலத்தை போட்டார் நானோ வைணவம் முருகன் சைவம் ஆனால் அறியஞ்சிவன் ஒன்று என்பதை உணர்த்தணும் அந்த